Vettaiyan திரைப்படம் அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு சூழல் இருக்கிற இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் சம்பந்தமான புதிய ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இந்த தகவல் பெருசாக யாருமே எதிரே பார்க்கல. ஏன்னா எப்படியும் இந்த படத்தோட ரிலீஸ் நெருங்குறப்ப கண்டிப்பாக வந்து அப்டேட் எதுவும் வந்து வரப்போகிறதே கிடையாது, டேரெக்டாக வந்து ரிலீஸ் தான். ஆனால் படத்தோட ட்ரெய்லர் மட்டும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா நானே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பட் ஆனால் வந்து புதுசாக ஒரு அப்டேட்டு என்ன வரப்போகுது அப்படின்னு வந்து நான் பெருசாக எதிர்பார்த்தேன். என்ன காரணம்னா இந்த படத்தோட டீசர் வந்து ரிலீஸ் ஆனுச்சு. இந்த டீசரில் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanthோட பர்ஃபார்மன்ஸ் வந்து வெறித்தனமாக இருந்துச்சு, பேக்ரவுண்ட் ஸ்கோரு ஃபயராக இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு குறை மட்டும் இந்த டீசரில் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் வந்து ரிலீஸ் ஆகிற ரிலீஸ் நெருங்குற சாரி ரிலீஸ் நெருங்குற இந்த சமயத்தில் வந்து இதெல்லாம் மாற்றுறதுக்கு இவங்கள்ட்ட டைமே இருக்காது. அதனால் இதை அப்படியே வந்து மாற்றாமல் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் மாற்றிருக்காங்க, இந்த குறைய சரி பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னா இந்த டீசர் ரிலீஸ் ஆன சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த டீசர் வந்து பாராட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த பர்டிகுலர் குறைய மட்டும் எல்லாருமே வந்து ஒரே குரலாக சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒட்டுமொத்த rajini ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து எப்படியாச்சும் அமிதாப் பச்சனோட அந்த வாய்ஸை கண்டிப்பாக மாற்றியே ஆகணும், ஏன்னா இந்த கேரக்டருக்கு இந்த வாய்ஸ் செட்டே ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. இப்படியாப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வரும்னு vettaiyan திரைப்பட டீம் வந்து எதிரே பார்க்கல. ஏன்னா இவங்க வந்து ஷூட்லாம் முடிச்சுட்டு டப்பிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு படத்தோட டீசரை வந்து கம்ப்ளீட்டாக போட்டு பார்த்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து திருப்திகரமாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து இந்த டீசரை வந்து பப்ளிக்காக வந்து இவங்க வந்து ரிலீஸ் பண்ணப்ப ஒட்டுமொத்த தலைவர் rajinikanth ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இப்படியாப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறப்ப லைக்கா ப்ரொடக்ஷன் தகச்சு போயிட்டாங்க. ஸோ டீசருக்கே இவ்வளோ பெரிய ஒரு எதிர்ப்பு வருது, ஸோ மாற்றுங்க அப்படின்னு வர கட் அண்ட் ரைட்டாக சொல்கிறாங்க. ஸோ இதை அப்படியே வந்து மாற்றாமல் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு குறையினால் இந்த படத்தை நிறைய பேர் கண்டிப்பாக வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட எதிர்மறை விமர்சனம் வரதான் போகுது அப்படிங்கிறத இவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ மற்ற நடிகரோட ஃபேன்ஸ் எப்படி என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நான் வரவே இல்லை. பட் தலைவர் rajinikanthோட ஃபேன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு குறைய கண்டுபிடிச்சி தயாரிப்பாளர்கள்ட்ட சொன்னாங்கன்னா அந்த குறைய மாற்றியே ஆகணும், அதை திருத்தியே ஆகணும். அப்படி இல்லைன்னா ஏகப்பட்ட எதிர்ப்புகளை அந்த தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சந்திப்பாங்க. இது ஒரு சில படத்தில் வந்து நடந்திருக்கு. பட் இப்படியாப்பட்ட ஒரு எதிர்ப்பை வந்து லைக்கா ப்ரொடக்ஷனால் தாங்கிக்கவே முடியாது. அதனால திரும்ப வந்து ரீஷூட்லாம் எடுக்க முடியாது. அதுக்காண்டி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இவங்க வந்து செஞ்சு இந்த குறையை வந்து சரி பண்ணியிருக்காங்க. வேற ஒன்றுமே இவங்க பண்ணலை. என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? ஏஐ டெக்னாலஜி இப்போ வந்து வளர்ச்சியின் உச்சத்தில் இருக்குது. ஸோ இந்த டெக்னாலஜி வச்சு நாம் என்ன வேணாலும் செய்யலாம். ஸோ அப்படி தான் இந்த டெக்னாலஜி வந்து வளர்ந்து நிற்கிது. ஸோ இந்த டெக்னாலஜியை வந்து நல்ல விதமாக பயன்படுத்தினா நிறைய பேரோட வாழ்க்கையை அப்படியே வந்து உயிரோட்ட முடியும். ஸோ இறந்து போனவங்கள உயிரோட கொண்டு வர முடியும், இல்லாதவங்களை இருக்கிற மாதிரி காட்ட முடியும். ஸோ சொல்லாதவங்களை, அதாவது ஒரு வார்த்தை சொல்லாத ஒரு விஷயத்த சொன்ன மாதிரியும் காட்ட முடியும், பிரதிபலிக்க முடியும். ஸோ இதை டெக்னாலஜியை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி தான் இந்த டெக்னாலஜியை வச்சு இப்போ vettaiyan படத்தோட டீம் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ அமிதாப் பச்சன் இவங்களோட லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி. ஸோ இவங்களுக்கு வந்து தமிழை தவிர்த்து, சாரி இருங்க வரேன், அமிதாப் பச்சன் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் பெருசாக பேச வரவே வராது. அதே சமயம் இவங்க வந்து ஹிந்தி பேசுவாங்க, அதே சமயம் வந்து இங்கிலீஷும் பேசுவாங்க. மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு லாங்குவேஜும் இவங்க வந்து கம்யூனிகேஷன் பண்ணவே மாட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த இரண்டு லாங்குவேஜ் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கிற ஒரு நபர் வந்து தமிழ் படத்தில் நடிக்கிறாரு, அதுவும் தலைவர் rajinikanth கூட நடிக்கிறாரு. கண்டிப்பாக தமிழில் பேசியே ஆகணும். ஆனால் அமிதாப் பச்சனால் தமிழை சரியாக உச்சரிக்க முடியவே முடியாது. அதுக்காண்டி தான் இந்த படத்தில் கம்ப்ளீட்டாக அமிதாப் பச்சன் கேரக்டருக்கு கிட்டத்தட்ட பிரகாஷ்ராஜோட அந்த வாய்ஸை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இவர் தான் அமிதாப் பச்சன் கேரக்டருக்கு டப்பிங் கொடுத்தது. ஸோ ஆனால் இந்த வாய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டீசரில் சுத்தமாக வந்து மேட்சே ஆகலை. ஸோ இந்த குறையை தான் இப்போ இவங்க வந்து தீர்த்திருக்காங்க. எப்படி தெரியுமா? ஏஐ வந்துட்டு சாரி ஏஐ டெக்னாலஜியை வச்சு அமிதாப் பச்சனோட அந்த வாய்ஸை அப்படியே வந்து தமிழில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அமிதாப் பச்சன் இவங்க இருக்காங்கல்ல, இவங்க வந்து இந்த படம் சம்பந்தமான அனைத்து வசனங்களையுமே ஹிந்தியில் பேசியிருக்காங்க. ஸோ அதை அப்படியே வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக தமிழில் மாற்றி வடிவமைச்சு அப்படியே இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை இந்த மாதிரி ஒரு ஒரு தப்பை வந்து சரி பண்ணியிருக்காங்க. இந்த தப்பை அக்யூரேட்டாக நாம் வந்து எப்போ பார்க்க போகிறோம் தெரியுமா? படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம், புரிஞ்சுக்க போகிறோம். வரப்போகிற ட்ரெய்லரில், அதாவது அக்டோபர் ரெண்டு vettaiyan திரைப்படத்தோட அந்த ட்ரெய்லர் இருக்க போது, இந்த ட்ரெய்லரில் கண்டிப்பாக அமிதாப் பச்சனோட அந்த கேரக்டர் சத்யதேவுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேரக்டர் பேசுகிற அனைத்து வசனங்களும் அக்யூரேட்டாக அமிதாப் பச்சனோட வாய்ஸில் தமிழில் வரப்போகுது. ஸோ சாலிடாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, vettaiyan திரைப்படத்தில் அமிதாப் பச்சன் ஏஐ டெக்னாலஜி மூலமாக தமிழில் பேசியிருக்காரு. ஸோ இதுதான் மேட்டர். ஸோ இந்த விஷயம் வந்து சும்மா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த rajinikanth ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை மாற்றுங்க, கண்டிப்பாக வந்து பிரகாஷ்ராஜோட அந்த வாய்ஸை தூக்கிட்டு வேற யாராச்சும் டப்பிங் ஆர்டிஸ்டோட வாய்ஸை அமிதாப் பச்சன் கேரக்டருக்கு பொறுத்திருங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் வேற யாரையும் வந்து இவங்க வந்து இந்த டைமில் வந்து கூப்பிட்டு வந்து டப்பிங் பண்ணுறதுக்கெலாம் டைமே கிடையாது. அதனால தான் ஏஐ டெக்னாலஜி மூலமாக அமிதாப் பச்சனை ஹிந்தியில் பேச வச்சு அந்த அந்த விஷயத்தை அப்படியே வந்து தமிழில் மொழிமாற்றம் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பர்ஃபெக்டாக இப்போ இந்த படத்தில் வந்து நாம் வந்து கேட்க போகிறோம் இவரோட கேரக்டரில் இவர் பேசுகிற எல்லா டயலாக்குமே. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் rajini சார் பண்ணாத ஒரு திரைப்படத்தில் தான் இவர் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இந்த கேரக்டரு இவர் பண்ணியிருக்கிறதுக்கும் நாம் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கும் உண்மையிலே வந்து வேற ஒரு ஜானரில் தான் இருக்குப்பா அப்படின்னு நம்மள அறியாமல் நாமளே சொல்லுவோம். அதே சமயம் ஜெயிலர் படத்தை சுத்தமாக மறந்துடுங்க, அந்த கேரக்டரை சுத்தமாக மறந்துடுங்க. ஏன்னா அந்த படத்தில் rajini சாரோட கேரக்டரு கிளாஸ் அண்ட் மாஸாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் rajini சாரோட கேரக்டரு கிளாஸ் அண்ட் யதார்த்தமாக இருக்கும். ஸோ மாஸும் இருக்கும், பட் ஆனால் வந்து ஓவர் டோஸாக இருக்காது. கதையோட ஒன்றி வர மாதிரி கிளாஸ் அண்ட் மாஸான ஒரு யதார்த்தமான ஒரு கேரக்டரில் தான் rajini சார் வரப்போகிறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். அதே சமயம் வந்து இந்த படத்தோட தமிழ்நாடு தேட்ரிக்கல் ரைட்ஸ் இருக்குல்ல, இதை வந்து யார் வாங்க போகிறா அப்படிங்கிற ஒரு போட்டியே நடந்துச்சு. ஸோ ஃபைவ் ஸ்டார் நிறுவனம் வந்து இந்த படத்தோட தமிழ்நாடு தேட்ரிக்கல் ரைட்ஸை வாங்கலான்னு முயற்சி பண்ணாங்க. ஒரு சில நிறுவனங்களும் முயற்சி பண்ணாங்க. பட் ஆனால் வந்து கடைசியில் வந்து ரெட் ஜெயண்ட் தான் இந்த படத்தோட தமிழ்நாடு தேட்ரிக்கல் ரைட்ஸை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக இவங்க தான் இந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ஒரு படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து மக்கள் மத்தியில் ஒரு கவனத்தை எப்படி சொல்கிறேன், கவனம் பெறும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்க செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஒவ்வொரு படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி இவங்க ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண இந்தியன் டூ பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக பெருசாக எந்த ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தலை. அதே சமயம் இந்த படம் வந்து உண்மையிலேயே வந்து எத்தனை கோடி கலெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் ஜெயிலர் படத்தில் ஏற்படுத்தின அந்த வசூல் வேட்டையை இந்த படம் கண்டிப்பாக முறியடிக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு மாற்று எண்ணமும் கிடையாது. அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் ஐநூறு கோடி சாரி ஐநூறு கோடி கலெக்ட் பண்ண எந்த ஒரு தமிழ் படமும் இன்னும் வரவே இல்லை. ஸோ இந்த லிஸ்ட்டில் முதல் முதலாக ஒரே ஒரு படம் தான் இணைய போகுது. அது இந்த vettaiyan திரைப்படம் மட்டும்தான் இருக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்க வேட்டையனோட அதிரடி விளையாட்டை.